இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு பெரிய சைஸ் சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு தோலை எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ரெண்டு முட்டை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஒரு சக்கரவள்ளி கிழங்குல நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்துடணும். வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால நமக்கு முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இதை ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். பட்டரை நான் உருக்கிட்டு சேர்த்துருக்கேன். பட்டருக்கு பதிலாக நீங்கள் ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் கூட சேர்க்கலாம். இனிப்புக்காக நான் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இதில் எல்லாமே நல்லா கலந்துட்டு இதில் அரை கப் அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் நான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இதில் கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால தேவையான அளவு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிட்டு நான் இந்த மாதிரி கிளாஸ் ட்ரேயில் பட்டர் வந்து நல்லா தடவி எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த பேட்டரை ஊற்றிட்டு ஓவனில் வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன். உங்ககிட்ட ஓவன் இல்லைன்னா நீங்கள் வந்து குக்கரில் கூட பேக் பண்ணி எடுக்கலாம். நான் ஓவனில் நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸில் நான் வந்து முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு கேக் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போது முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து கேக் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணோம்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. நமக்கு சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ளேவரோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்தது. நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு கேக் ரெசிபியை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.